கலக்கலான ஒரு திருப்பம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இன்றைக்கி ராஜி எல்லார் முன்னாடியும் வந்து குமார் செஞ்ச தவறுகளை வந்து போட்டு உடச்சி அந்த குடும்பத்தை கடைசியாக தலைகுனிய வச்சுட்டாங்க. ஓடுகாலி குடும்பம் ஓடுகாலி குடும்பம்னு ஓவர் பேச்சு பேசிக்கிட்டு இருந்த சக்திவேலுக்கு வாயடைச்சு போயிட்டாரு. இப்போ முத்துவேல் பலார்னு ஒன்றை விட்டு நீ பார்த்தாலே தெரியுது நீ செஞ்சிருப்பன்றா, எதுக்குடா கடத்தின தேவையில்லாம அப்படின்னா பொண்ணை கடத்தலான்னு போனால் இவங்களை கடத்திட்டேன்னு சொல்லும் போது கிறுக்கு பயலே அப்படின்னு சொல்லி திட்ட போகிறாங்க குமரவேலை. இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ண போகிறாருங்கிறதெல்லாம் வேற ஒரு விஷயம். ஆனால் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த சீரியல் சீசன் 1 விட நல்லா இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் இதில் ஒரு கதை இருக்குது. சீசன் 1ல் வந்து ஒரு கான்செப்ட் தான் இருந்துச்சு. ஆனந்தம் படம் மாதிரி வந்து ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை வந்து அண்ணன் தான் மேலே இருக்கார், அவங்க கூட ஒரு 3 பேர் இருக்காங்க, தம்பிங்கெல்லாம் இருக்காங்க, அண்ணன் தான் வந்து அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சாருன்னு மட்டும் கதையை கொண்டு போயிட்டாங்க. ஆனால் அதுக்கு மேலே எப்படி எப்படி கொண்டு போகிறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காதல் ஒரு கதை அப்படின்னு ஒரு மாதிரி சின்ன சின்ன ட்ராக் இருந்தே தவிர மெயின் கதை கிடையாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் கதைகள் இருக்குது. பக்கத்து வீட்டில் ஒரு வில்லன் ஒன்று கிரியேட் பண்ணியாச்சு, இன்னொரு பக்கம் தங்கமயில் சொன்ன பொய்கள் இருக்குது, கதிர்ராஜி கல்யாணம் நடந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு, மீனாவுக்கு அவங்க அம்மா அப்பா ஏற்றுக்கலன்னு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சூப்பரான விஷயங்கள்லாம் வச்சு கதையும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது, பாசிட்டிவாகவும் இருக்குது, ஜாலியாகவும் இருக்குது. கதாபாத்திரங்களில் நடிக்கிற ஆக்டர்ஸும் ரொம்ப நல்லா நடிக்கிறாங்கிறதும் உண்மை. ஸோ எல்லாத்துக்கும் இடையில இப்போ வந்து ஒரு நெகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு விஷயமா பாண்டியனுக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. பாண்டியன் வந்து ஒரு ஆதரவற்றவர் அப்படிங்கிறது முதல்ல வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண ஒரு விஷயம். அவர் வந்து இந்த கடையில் வேலைக்கு சேர்ந்தார், அப்போ தான் கோமதியை லவ் பண்ணார். அது சொந்தக்காரங்க இருக்க இடத்துல தான் பொண்ணு எடுக்கணும் அவர் சொன்னதுக்கான காரணமே அப்போ தான் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு சொந்தங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தான். இப்போ அந்த மருமகர்கள்லாம் அதுக்கு வர்த்தான விஷயமா கேக் வெட்டி அதை வந்து கொண்டாடி அதுக்கு வந்து அந்த துணியெல்லாம் எடுத்து கொடுத்தோன்னே யார் இப்போ அதெல்லாம் முடிவு பண்ணிங்கன்னா இவங்க 3 பேர் சேர்ந்தான் அப்படின்னு கண் கலங்கி கண்ணே தொடச்சிக்கிறார். எனக்கு யாரும் பிறந்த நாளே கொண்டாடினதில்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா அப்படின்னு நெகிழ்ச்சி ஆயிடுறார். ஸோ இப்போ வந்து மருமகர்கள் மேலே ஏற்கனவே ஒரு பாசம் இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் வந்து யோசிச்சு பார்த்தா நம்ம ராஜியெல்லாம் வந்து ஒரு டியூஷன் எடுக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கு நம்ம எதுக்கு திட்டணும், பக்கத்து வீட்டுக்காரன் என்ன சொல்ல போகிறான், அவன் என்ன சொல்ல போகிறான், இவன் என்ன சொல்ல போகிறான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தால் அவங்க சந்தோஷத்துக்கு அவங்க சந்தோஷத்துக்கு அவங்க விருப்பத்துக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ராஜி நீ டியூஷன் எடு அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது வந்து தங்கமயிலுக்கு ஒரு ஆப்பா முடியும். அவங்க இங்கிலீஷ் கற்றுறணும்னா அவங்க எப்படி கற்றுருவாங்கங்கிற கேள்வி இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ செந்திலுக்கும் கதிருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வந்து தத்த மனைவிகள் மேலே ரொம்ப அன்பும் ஒரு பாசமும் அதிகரிக்கிற மாதிரி வந்து ச்சே இவ்வளோ தூரம் நாங்களே யோசிச்சதில்லை, எங்கள் அப்பாவுக்காக இவ்வளோ யோசிச்சிருக்கீங்களேன்னு நினைக்கிறது. ஆனால் சரவணா அந்த அளவுக்குலாம் ஓவராக யோசிக்காமல் கொஞ்சம் டம்மியாகவே இருக்கிற மாதிரி இப்போ காமிச்சிட்டு வராங்க. ஏன்னா வந்து தங்கமயிலோட கேரக்டரை நல்லவங்களாக்கணுங்கிறதுக்காக சரவணன்ட்ட சில கெட்ட குணங்கள் இருக்க மாதிரி, புரிதல் இல்லாமல் இருக்க மாதிரி, ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்க மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதை போகிற போக்கு எப்படி இருக்குது? நீங்கள் இப்போதைக்கு பார்க்குற சீரியல்களில் பிடிச்ச சீரியல் எதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.